என்னுடைய பேர் மூர்த்தி, என்னுடைய ஒய்ஃப் கிருஷ்ணா. ஆக்சுவலாக ஜிசிசி ஹார்மோனியில் B3 flat ஓனராக இருக்கேன். ஆக்சுவலாக ஜிசிசி ஹார்மோனி வந்து நான் அட்வர்டைஸ்மெண்ட் போர்டில் பார்த்து தான் வந்தேன். நான் ஆக்சுவலாக இனிஷியல் பில்டப் ஸ்டேஜில் வந்து நான் வந்தேன். வினோத் சாரோட நம்பர் கிடச்சிது. ஆக்சுவலாக அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் அவர் அப்ரோச் பண்ணேன். அவர் பிளான் சென்ட் பண்ணியிருந்தார். சரிங்களா? அந்த பிளானை பார்த்த உடனே ஓகே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வெப்சைட்டில் வந்து சர்ச் பண்ணேன், ஜிசிசி எப்படி அப்படின்றத சர்ச் பண்ணேன். ஜிசிசி ஃபார்ச்சூன் வந்து பக்கத்துலேயே இருந்தது. இதுக்கு ஒரு தெரு முன்னாடியே வந்து ஜிசிசி ஃபார்ச்சூன் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு 2017 பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஜஸ்ட் அதை போய் பார்த்தேன். அவுட்லுக் பிடிச்சிருந்தது, பார்த்த உடனே பிடிச்சிருந்தது ஜிசிசி ஃபார்ச்சூன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ஃபோன் பண்ணி பேச ஆரம்பித்தேன். பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் ஜிசிசி பிளான் கொடுத்துருந்தாங்க. ஜிசிசி பிளான் பார்த்த உடனே என்னுடைய பட்ஜெட் வந்து 35 அந்த ரேஞ்சுக்கு தான் வச்சுருந்தேன். 35 to 38 தான் என்னுடைய ரேஞ்ச் வச்சுருந்தேன். இந்த பட்ஜெட்டில் இருந்தது வந்து எபோவ் 40 இருந்தது. ஆக்சுவலாக வினோத் சார்கிட்டையும் அப்ரோச் பண்ணி பேசும்போது வந்து பிளான் உங்களுக்கு வேறு பிளான் இருக்கா சார் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். ஆக்சுவலாக 3 ஃப்ளோர் இது. 3 ஃப்ளோரில் வந்து மொதல் 2 ஃப்ளோர் வந்து 2 BHK single BHKக்காக வச்சுருந்தது. அந்த சிங்கிள் ஃப்ளோர் பிளானை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டப்போ, இல்லை சார் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அந்த அப்ரோச் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அவர் ஆல்டர்னேட் பிளானை வந்து அனுப்பிச்சிருந்தார். அந்த பிளான் பார்த்த உடனே அதுவும் பிடிச்சிருந்தது. சரி, அதுக்கப்புறம் தினேஷ் சார் பார்த்தோம். தினேஷ் சாரை பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து Construction வைஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியுமா, மீன்ஸ் எனக்கு இந்தந்த ரூம் இந்தந்த சைஸுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம். ஸோ அவர் கேட்ட உடனே ஓகே சார் பண்ணலாம் சார், பட் ஸ்ட்ரக்சரலாக எந்த சேஞ்சும் பண்ணாமல் உங்களுக்கு பண்ணித்தர முடியும் என்னால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ ஸ்ட்ரக்சரலாக எந்த சேஞ்சும் பண்ணாமல் எனக்கு தேவையான சைஸை வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு அக்செப்ட் பண்ணார். அதே மாதிரி நான் எப்படி கேட்டனோ அதே மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்தாரு. So initial start up built up ஸ்டேஜ்லேருந்து வந்தேன். நான் ஃபவுண்டேஷன்லேருந்தே நான் பார்த்தேன். ஒவ்வொரு ஸ்டேஜ் வைஸாக பார்த்தேன் நான். எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ இதை ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா ஆக்சுவலாக ஃப்ரெண்டை நான் கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ என்னுடைய ஆஃபீஸ் கொலீக்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. பார்த்த உடனே எல்லாத்துக்குமே வீடு பிடிச்சிருந்தது. ஸோ Construction வைஸு மற்றபடி அதாவது எந்த ஒரு அவுட்புட்லேயும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. ஆக்சுவலாக அதை அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. இல்லை இது போதும் அப்படின்ற மாதிரி அவங்க எதுவும் எடுத்துக்கலை. பட் எதையுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் தான் பண்ணி கொடுத்தாங்க. இல்லை ஒரு சில ஐடியாக்கள் நானும் கொடுத்தேன். அவர் கொடுத்ததை வந்து இல்லை இது சரி வராது, இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு நெக்லிஷன் பாயிண்ட்டும் இல்லாமல் இல்லை சார் இது நல்லா இருக்குது, பட் இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஐடியாஸ் கொடுத்தாங்க. நிறைய டிசைன்ஸ் செலக்ட் பண்ண வச்சாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளே மேக் பண்ணுறோம், நம்ம சொந்த வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ண வச்சாங்க. So even paint, wood colour, அப்புறம் இந்த லேமினேட்ஸ் கலரு, ஸோ இது எல்லாமே பிடிச்சிருந்தது. ஈவன் Construction மட்டும் பண்ணாமல் இன்டீரியரும் அவங்களையே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன், அப்ரோச் பண்ணேன். அவரும் பண்ணி தரேன்னாரு. ஸோ அதுலேயும் வந்து நல்லா பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தாரு. இது கிட்டத்தட்ட நான் வாங்கி ஒரு டூ மந்த்ஸ் ஆகிடுச்சு. ஹேண்ட் ஓவர் வாங்கி 2 மந்த்ஸாக இது வரைக்கும் எனக்கு எந்த இஷ்யூவும் வந்ததில்லை. ஏதாவது மைனர் இஷ்யூனாலும் ஆன் the ஸ்பாட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு இது வரைக்கும். மற்றபடி மண்ணிவாக்கம் என்னுடைய லொக்கேஷன், ப்ரிஃபரன்ஸ் லொக்கேஷன் வந்து ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, மண்ணிவாக்கம், இந்த 3 தான் நான் செலக்ட் பண்ணேன். மேஜராக வந்து நான் மண்ணிவாக்கத்தில் தான் தேடினேன். தேடினதில் எனக்கு தெரிஞ்சு லொக்கேஷனும் சரி, Construction வைஸும் சரி பெஸ்ட்டாக இருந்தது. நான் thanks பண்ணணுன்னா ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியாது. ஆனால் ஈவன் நான் அப்ரோச் பண்ணது தினேஷ் சார் அப்ரோச் பண்ணியிருக்கேன், வினோத் சார் அப்ரோச் பண்ணியிருக்கேன், அவர் ஆஃபீஸில் இருந்த பாஷா அவரையும் பார்த்துருக்கேன், சதீஷ் சார், ஈவன் அதுக்கு அடுத்தது குமார் சார், எல்லாருமே அப்ரோச் பண்ணேன். ஈவன் அதாவது அவங்க மட்டும் இல்லை, ஈவன் எலக்ட்ரீஷியன், ப்ளம்பிங் ஒர்க் பண்ணவங்க எல்லாத்துக்கும் நான் thank பண்ண விரும்புகிறேன். ஏன்னா நான் கேட்ட சேஞ்சஸ் வந்து நான் நிறைய சேஞ்சஸ் கேட்டேன். அதாவது என்னென்ன குட்டி குட்டி ஆல்ட்ரேஷன் கூட நான் கேட்டேன். நான் கேட்ட எல்லாமே வந்து யாரும் வந்து ஹெசிடேட் பண்ணாமல் ஆன் the time பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால் வந்து நான் என்டையர் GCC டீமுக்கும் thank பண்ண விரும்புகிறேன். சஜஷன்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடும்போதே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது. ஒருத்தர் வந்து நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் மண்ணிவாக்கத்தில் எப்போ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஒன்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணால் ஃபஸ்ட் இன்டிமேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். நானும் கேட்டிருந்தேன் GCC டீமில். So GCC team once Mannivakkam next project start பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இந்த பில்டப் ஸ்டேஜ்லேயே வந்து கேட்டிருந்தேன். ஸோ அவங்க ரெஃபர் பண்ணுறேன்னு இருக்காங்க. ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எல்லாத்துக்கும் நான் ரெஃபர் பண்ணுறேன். ப்ளஸ் ஈவன் வந்து பில்டப்பாக வாங்காமல் ஜஸ்ட் லேண்ட் இருக்குது, என்னால் Construction மட்டும் பண்ணித்தர முடியுமா அப்படின்றதையும் அப்ரோச் பண்ணோம். அதுவும் பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மீன்ஸ் ஈவன் ஃப்ளாட்டாக வாங்கினாலும் பெட்டராக தான் இருக்குது, Construction வைஸ் நல்லா இருக்குது. ஸோ என்டையர் GCC டீமுக்கும் thank you.